அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நிறைய நாளாக நிறைய பேர் என்கிட்ட நிறைய டவுட்ஸ் கேட்ட டாபிக் தான். மலர் மருத்துவத்தை பற்றி நிறைய பேர் இன்னும் புரிதலே இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம இதை முழுமையாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. முதல்ல நம்ம மலர் மருத்துவம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இதை மலர் மருத்துவம்னு நம்ம சொல்கிறதே முதல்ல தப்பு. இது வந்து மலர் தீர்வுகள், சரிங்களா? இது தீர்வு அப்படின்னா என்ன? சொல்யூஷன்ஸ். அதாவது ஒரு விஷயத்தை தீர்த்து கொடுக்கறது, முடிச்சு கொடுக்கறது, சரியாக அதை முடித்து கொடுத்தல், அதுதான் தீர்வு. மலர் அறிவுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மலர்கள் அப்படிங்கிறது எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா இந்தியாவில் இல்லை. நம்ம சொல்லி கொடுக்குற மலர்கள் இந்திய மலர்கள் இல்லை. நாம் வந்து டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்கள் அப்படிங்கிறவர் இங்கிலாந்தில் இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி முப்பது வருடங்களுக்கு மேலாக இதை பற்றின ஆராய்ச்சிகளில் இருந்து கண்டுபிடிச்சு எந்தெந்த மலர்கள் எடுத்தால் என்னென்ன மாதிரியான மனநிலைமை, நமக்கு மைண்ட் செட் எப்படி இருக்குது, எல்லா நோய்களுக்குமே காரணம் மனம். அப்போது நம்மளோட மனசில் வரக்கூடிய தேவையில்லாத எண்ணங்கள் என்னென்ன அப்படின்னா கோபம் வருது, ஆத்திரம், அழுக, ம பொறாமை, சந்தேகம், என்ன விதமான எமோஷன்ஸாக இருந்தாலும் சரி, பயம், இந்த மாதிரி ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் ஒவ்வொரு நோய் உடம்புல கிரியேட் ஆகும். ஸோ இந்த மலர்கள் என்ன செய்தான், மலர் மனசில் வரக்கூடிய இந்த உணர்வுகளை, அந்த தேவையில்லாத கெட்ட உணர்வுகளை நமக்கு மாற்றி கொடுக்குது. ஸோ எப்படி மாற்றி கொடுக்கும், இது என்ன மாதிரி போய் வேலை செய்யும் உடம்புல அப்படின்னா, உடம்புக்கு இது எந்த வேலையுமே செய்யாதுங்கிறத நான் இல்லை, மலர் மருத்துவத்தை சொல்லி கொடுக்குற அத்தனை பேருமே, இதை கண்டுபிடிச்ச டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்களுமே சொன்னது என்னன்னா, மலர் மருத்துவம் அப்படிங்கிறது மனதிற்கு மட்டும்தானே தவிர உடம்பிற்கு எந்த வேலையுமே செய்யாது. அதாவது இது மருந்தா இருந்தாதான் இது உடம்புக்கு போய் வேலை செய்யும். இது மருந்தே கிடையாது. இது வந்து சாதாரணமாக இப்போ நம்ம வந்து இந்தியன் மலர்களில் நம்ம செம்பருத்தி, ஆவாரையெல்லாம் நம்ம டீ போட்டு குடிக்கிறோம்ல, ஒரு ரோஜா பூவை அப்படியே நம்ம எடுத்து மென்று சாப்பிட்றோம். அப்போது அதில் ஏதாவது நமக்கு நோய் வந்துருமா? இத்தனை வருடங்களாக நம்ம இந்தியன் மலர்களில் பாரம்பரியமாக நம்ம இதெல்லாம் எடுத்துகிட்டு வரோம். நோயை தீர்க்க தான் செய்யுமே தவிர எந்த நோயும் வராது. அதே போல தான் இந்த மலர்கள் லண்டனில் வளர்க்கப்பட்டு இதை சூரிய ஒளியில் மட்டும்தான் வைப்பாங்க. இதில் எந்த விதமான கெமிக்கல்ஸும் கலக்க இதை வந்து நம்ம இந்தியாவில் நம்ம தனித்தனியாக நம்ம யாரும் இங்கே ப்ரிப்பேர் பண்ணவே முடியாது, தயாரிக்க முடியாது. காரணம் என்னென்னா, இந்த சீதோஷ்ண நிலையில் இந்த மலர்கள் வளர்றது இல்லை. நமக்கு இந்தியன் மலர்கள் மட்டும்தான் இங்கே வளரும். லண்டனில் இதுக்காகவே கார்டன் வச்சு, தோட்டங்கள் வச்சு எட்வர்ட் பேட்ச் அவர்கள் எந்த காடுகள்லேருந்து கண்டுபிடிச்சாரோ அந்த இடத்துல ஒரு பெரிய தோட்டம் அமைச்சு இதை பா கரெக்டாக சரியான முறையில் வளர்த்துட்டு வராங்க. இன்றைக்கும் அங்கே வந்து நீங்கள் வந்து கூகுள்லேயே போய் செக் பண்ணி பார்க்கலாம். லண்டன் பேட்ச் flower ரெமிடின்னு சொல்லி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கூகுள்லேயே இது வரும், அந்த தோட்டமே வரும். எல்லாவற்றையும் பாருங்கள், அந்த மலர்களை பாருங்கள், அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றதை நீங்கள் படிங்க. நம்ம தான் எல்லாத்துக்குமே கூகுள் செக் பண்ணுவோம்ல, கூகுளை போய் செக் பண்ணி படிங்க. இதில் ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கா அப்படின்றது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இதை நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. மலர் மருத்துவம் நம்ம நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து மலர் மருத்துவத்தை நம்ம கற்றுக்கலாம், நான் சொல்லி கொடுக்குறேன், நீங்கள் கற்றுக்கலாம். தவிர நான் தனியாக மலர் மருத்துவத்தை ப்ரிப்பேர் பண்ணுறதோ, நான் இப்போ இங்கே வா இங்கே நான் மலரை வளர்த்து நானே ஒரு மருந்தை தயாரித்து கொடுக்குறதுங்கிறது முடியாது. இது இங்கிலாந்திலிருந்து தான் வரும். அப்போது அங்கேருந்து எங்கே வருது அப்படின்னா எல்லா ஹோமியோபதி மருத்துவமனை இருக்கு இல்லையா, மெடிக்கல் ஷாப்ஸு, இந்த மாதிரி ஹோமியோபதியில் இந்த மலர் எசன்ஸ் கிடைக்கும். இது ஆக்சுவலி மருந்துனே சொல்ல மாட்டாங்க, இதை வந்து ஒரு எசன்ஸ். இப்போ எப்படி நம்ம ரோஸ் மில்க்குக்கு ஒரு எசன்ஸ் வச்சு நம்ம ரோஸ் மில்க் தயாரித்து சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி இந்த மலர்கள் ஒரு எசன்ஸாக வரும். ஆனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இது கெட்டு போகக்கூடாது. ஏன்னா இதில் வந்து கெமிக்கல் போட்டால், இன்றைக்கி கெமிக்கல் போட்டு காய்கறிகள்லேருந்து எல்லாமே கெடாமல் இருக்கணுன்றதுக்கு ரொம்ப நாளாக வரணும் அப்படின்னு எல்லாத்துலேயும் பூச்சி மருந்து எல்லாமே அடிக்கிறாங்களா. ஆனால் இந்த மலர்களில் அந்த மாதிரி எந்த ஒரு மருந்துமே இதில் சேர்க்க மாட்டாங்க. இது பியூராக ஒரு தாய்ப்பாலுக்கு நிகர்னு நம்ம இதை சொல்லுவோம். அப்போ பியூரான இந்த எசன்ஸை வேணால் பாதுகாக்கணும் இல்லையா ரொம்ப நாளைக்கு. அதற்காக அதாவது இந்த மெடிசன் மருந்துகள் தயாரிப்பதற்காக ஆல்கஹால் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சேஃப் சைடு, அதாவது எதுவுமே உங்களை பாதிக்காது. அந்த ஆல்கஹால் மெடிசனுக்கு யூஸ் பண்ணது ப்ரிசர்வேட்டிவ் பர்பஸ், அதாவது பாதுகாக்கக்கூடிய அந்த ஒரு ரேஷியோவில் மட்டும்தான் இந்த ஆல்கஹாலை ஆட் பண்ணுறாங்க. ஏன்னா நிறைய பேர் இதில் ஆல்கஹால் இருக்குது, எங்களுக்கு எடுத்தால் நாங்கள் எங்களோட லிவர் பாதிக்கப்படுமா, நிறைய கேள்விகள் வரலாம், தவறே கிடையாது. ஆனால் யாரோ எங்கேயோ சொன்ன சொல்லும்போது நம்ம அதை கேட்டுட்டு பயந்துட்டு இருக்கோம். அதை நம்ம தெளிவாக நம்ம ஆராய்ச்சி பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது தான் நமக்கு புரியும். நான் இதில் பதினஞ்சு வருஷமாக இருக்கேன். நம்ம இதை முறையாக படித்து சர்டிஃபிகேட் வாங்கி பதினஞ்சு வருஷமாக இந்த ஃபீல்டில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நான், என் குழந்தைகளும், என் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும், என்னை சுற்றி உள்ளவங்களுக்கும், என்னோட கிளினிக், நம்ம வந்து அக்குபஞ்சரும் கிளினிக் வச்சுருக்கோம். ஸோ அக்குபஞ்சர் அப்படிங்கிறது எம்டி முடிச்சிருக்கோம். அதாவது இதில் மேல்நிலை படிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அது வரைக்கும் நம்ம முடிச்சிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு ஒரு டாக்டருக்கு எப்படி படிப்போமோ அதே போல தான் இதுலேயும் நம்ம படிப்போம். அப்போ நம்ம உடம்பு கூறுகளை படித்து, அனாட்டமி படித்து, ஃபிசியாலஜி படித்து எல்லாமே நம்ம பிடிச்சிருக்கோம். ஸோ அப்போது இதெல்லாம் முடித்து அப்படி இருந்தால் மட்டும்தான் ப்ராப்பராக நம்மளால் ஒரு விஷயம் செய்ய முடியும். அப்படி தான் நம்ம ப்ரொசீஜராக நம்ம பண்ணிகிட்ருக்கோம், மலர்கள் கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் மருந்து இப்போது நான் யாருக்கும் ஏன் தர்றதில்லை அப்படின்னு சொல்கிறேன்னா, எல்லா இடத்துலையுமே அவைலபிளாக இருக்குது, ஹோமியோபதி ஷாப்ஸ்லேயும் இருக்குது, நீங்களே போய் வாங்கிக்கலாம். என்கிட்ட தான், ஏன்னா நான் மருந்தை வாங்கி அதை வாங்கி அப்படியே தான் கொடுக்குறேன். நான் தனியாக எதுவும் நான் வந்து உங்களுக்கு கலந்து இந்த மாதிரி எதுவுமே நான் பண்ண முடியாது. அதை அப்படியே வாங்கி அப்படியே தான் நம்ம கொடுக்க முடியும். ஆனால் நம்ம மருந்துகள் வந்து எதுக்கு நம்ம வாங்கி அதை கொடுக்கணும்? எல்லாருக்குமே ஆன்லைனில் கிடைக்குது, ஹோமியோபதி ஷாப்ஸில் கிடைக்குது. இதனால் ஒரு சைடு எஃபெக்ட் இருக்குது, இதனால் ஒரு விஷயம் இருக்குன்னா இதை யாருமே வாங்க மாட்டாங்க ஆன்லைன். இது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் சாதாரணமாக ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போய் டாக்டர் கொடுத்த ஆங்கில மருத்துவத்தை வாங்கணும்னா ப்ரிஸ்கிரிப்ஷன் வேணும், டாக்டர் எழுதி கொடுத்துருக்கணும். ஆனால் இந்த மலர்களை அப்படி எழுதி கொடுத்து தான் வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. நீங்களே போய் ஹோமியோபதி ஷாப்ஸை போய் மலர்களை கேட்டால் கொடுப்பாங்க. அப்போ ஒரு சேஃபே இல்லாத ஒரு விஷயத்தை, பாதுகாப்பு இல்லை அப்படின்னா ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் கொடுப்பாங்களா? நம்ம அதை யோசிக்கணும். இது உலக அளவில் இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பேட்ச் சென்டர்லேயே போய் கேள்வி கேட்கலாம். இப்போ நம்ம எல்லாருமே கொரோனாவுக்கு ஊசி போட்டோம், அதனால் எவ்வளோ சைடு எஃபெக்ட் வந்ததுன்னு எல்லாருமே நம்ம பார்த்தோம், அனுபவிச்சிருப்போம். அங்கே போய் நம்மளால் கொஷின் கேட்க முடிஞ்சுதா? எந்த டாக்டரையாவது நம்மளால் கேட்க முடிஞ்சுதா? இல்லை இதனால தான் எனக்கு சைடு எஃபெக்ட் வந்துச்சுன்னு ப்ரூஃப் பண்ண முடிஞ்சுதா உங்களுக்கு? அப்போ அங்கே கேட்க முடியல நம்மளுக்கு கேள்வி. ஆனால் ஒரு நல்ல விஷயத்த இதே வந்து நம்மளுக்கு வந்து கஷாயம் குடிக்க சொன்னாங்க, நிலவேம்பு. அப்போ நிலவேம்பு சாப்பிட்டா இந்த மாதிரி நிலவேம்பு மூலிகையை தொடர்ந்து சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னு நம்ம அதை கேள்வி கேட்டோம். அதாவது ஏன் நல்ல விஷயங்கள் மக்களுக்கு போய் நமக்கு சேர்றது இல்லை அப்படின்னா, நல்ல விஷயத்த கொடுக்குறவங்கள எளிமையாக கொடுத்தா எவ்வளவோ கேள்வி கேட்குறாங்க. ஆனால் அதே விஷயத்த காஸ்ட்லியாக கொடுக்கும்போது ஒரு பெரிய கவர்மெண்ட் கிட்டேயோ ஒரு பெரிய ஒரு இடத்துலேருந்து நம்ம அதை கொடுக்குறாங்கன்னா அங்கே நம்மளால் கேள்வி கேட்க முடியறதில்ல. கேள்வி கேட்கலாம், தவறில்லை, சந்தேகத்தை தெளிவுபடுத்திக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் இதனால தான் இப்படித்தான்ற முடிவை யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா உண்மை இல்லாத ஒரு விஷயத்த, நமக்கு ஒரு நோய் வந்திருக்கு அப்படின்னா, அதுவும் நோய்கள் வந்து திடீர்னுலாம் வந்துடாது. ஆறு மாசமா நமக்கு அது உள்ள இருந்தாதான் அது காட்டி கொடுக்கும். மலர்கள் உயிரை காப்பாற்றுமே தவிர மலர்களால எந்த நோயுமே வராது. இதை எங்க வேணாலும் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இது யாருக்கோ சொல்லி நம்ம கேட்கல, நம்ம நம்மளோட அனுபவபூர்வமா உணர்ந்ததை மட்டும்தான் கொடுக்குறோம். அதுவும் இல்லாம இது அங்கீகரிக்கப்பட்டது, பிஎஸ்எஸ்ஆல அங்கீகரிக்கப்பட்டு இதை கொடுத்து செய்யப்பட்டிருக்குது. அதனால தைரியமா மலர் மருந்துகளை எல்லாரும் எடுக்கலாம். மலர் மருந்து ஒரு உயிரை காப்பாற்றும். எத்தனையோ பேரை ஐசியூவில் போராடிட்டு இருக்கும் பொழுதும் உயிரை காப்பாற்றி கொடுத்துருக்கு. முக்கியமாக உடம்பில் உள்ள நோய்களை தீர்க்கறதுக்கு தான் மலர் மருந்து. மலர் மருந்தால நோய் வராது. அவங்க என்ன உணவு எடுத்துட்டு இருக்காங்க, இந்த சீதோஷ நிலை, அதாவது இந்த பருவநிலை எப்படி இருக்கு. இப்போ இந்த குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே உடம்பு வலி வரும். நம்ம அதுக்கு மருந்து எடுத்தாலும் எடுக்காமல் இருந்தாலும் என்ன பண்ணாலும் body பெயின் எல்லாருக்கும் வரும். ஏன்னா முன்ன மாதிரி இந்த காலநிலை இல்லை, உணவுகள் முன்ன மாதிரி இல்லை, எத்தனையோ பூச்சிக்கொல்லிகள், எத்தனையோ ரசாயனங்கள். எல்லாருக்குமே இந்த குளிர்காலத்தில் ஜாயிண்ட் பெயின் வரும், கை கால் மடக்க முடியாமல் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாருமே ஒரு விஷயம் சொல்கிறோம், என்னன்னா டாக்டரே சொல்லிட்டாங்க, டாக்டரே சொல்லிட்டாங்க அப்படின்னு.
நம்ம உடம்ப நம்ம ஆமாம் எனக்கு இந்த நோய் தான் நம்ம ஒத்துக்காத வரைக்கும் டாக்டர் இல்லைங்க, வேறு யாருமே சொன்னாலும் நம்ம ஒத்துக்கக்கூடாது. ஒரு நோய் வருது அப்படின்னா நம்ம என்னெல்லாம் உணவு எடுத்தோம், நம்ம என்னெல்லாம் நம்ம வாழ்க்கையில் மாற்றம் இருந்திருக்கோம், மனசில் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி நிறைய கோவம், மன அழுத்தம் யாரும் உள்ள நம்ம அவ்வளோ வச்சுருந்தா நம்ம உடல் பாதிக்கும். எல்லா முட்டி வலி வருது அப்படின்னா மன அழுத்தம் நிறைய இருக்குன்னு அர்த்தம். கேன்சர் மாதிரியான பெரிய கொடிய நோய்கள் வருது, அதுவும் வந்து இந்த மாதிரி ஜாயிண்ட் பெயின், முடக்குவாதங்கள், அப்புறம் வந்து ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய எந்த நோயாக இருந்தாலுமே நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு ஆப்போசிட்டாக அது செயல்படுறது அர்த்தம். இது வந்து ஜீன் ஜெனட்டிக்காக, அதாவது அம்மாவுக்கு இருந்து அந்த மாதிரி நம்ம நம்ம ஃபேமிலியில் நமக்கு தெரியாமல் ஜென்ரேஷன் முன்னாடி கூட இருந்திருக்கலாம். ஸோ அதனால் எந்த நோய் வந்தாலும் அதற்கு காரணம் நம்ம மனநிலைமை, இன்னொன்று நம்மளோட எடுக்கக்கூடிய உணவு, இன்னைக்கு சுற்றி இருக்கிற ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, தண்ணி அடிக்கிறது, ஸோ சிகரெட் பிடிக்கிறது, இந்த மாதிரி எந்த பழக்கமுமே எனக்கு இல்லைங்க, ஆனால் எனக்கு எங்கே நோய் வந்துச்சுன்னு அடுத்த கேள்வி நம்ம கேட்போம். எந்த பழக்கமுமே இல்லாதவங்களுக்கு லிவர் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு நம்ம ஆங்கில மருத்துவத்திலேயே பதில் இல்லைங்க. ஏன்னா நம்மளோட கர்மா, நம்ம நம்மளோட எண்ணம், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம சுவாசிக்கிற காற்று, இது எல்லாமே கலந்து தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் இருக்குது. இன்னைக்கு எதுவுமே இது சரியில்லை. அவ்வளோ சுத்தமான காற்றை நம்ம சுவாசிக்கலை, அவ்வளோ சுத்தமான விஷயத்தை நம்ம பண்ணலை. ஸோ அப்போ எல்லாத்தோட போராடிக்கிட்டே நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ இதிலிருந்து காப்பாற்ற வந்த கு வந்தது தான் இந்த மாதிரியான சித்த மருத்துவம், ஒரு மூலிகை மருத்துவம், இந்த மாதிரி இயற்கையான பிரபஞ்சம் தர மலர்கள். அதனால் மலர்களை பற்றி நிறைய டவுட்ஸ் இருக்குது. எவ்வளோ வேணாலும் கேள்வி கேளுங்க, கிளியர் பண்ணிக்கோங்க. மலர்கள் நமக்கு நல்லதை மட்டுமே செய்யும், நம்மளை நல்ல பாசிட்டிவான மைண்ட் செட்டுக்கு கொண்டு வரும். இது உடம்புக்கு வேலையே செய்யாது. அப்புறம் இதை சாப்பிடும்போது நமக்கு எப்படி சைடு எஃபெக்ட் வரும்? ஸோ உடம்புல போய் ஏதாவது வேலை செஞ்சால் தானே இது சைடு எஃபெக்ட் வரும். இதை பற்றி தெரியாதவங்க, புரியாதவங்க, அது யாராக இருந்தாலும், இப்போ ஒரு அலோபதி டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவங்க சித்தாவை பற்றி பேச மாட்டாங்க. அது என்ன கொடுத்தாங்க எனக்கு தெரியாதுங்க, அதனால கூட உங்களுக்கு வந்திருக்கலாம்னு சொல்லுவாங்க. சித்தா கிட்ட போனால் நீங்கள் அலோபதியில் என்ன எடுத்தீங்க எங்களுக்கு தெரியாதுங்க, அதனால கூட வந்திருக்கலாம்னு சொல்லுவாங்க. ஸோ இதனால தான் அதனால தான் யாராலையுமே சொல்லவே முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த மலர்கள் வந்து இவ்வளோ டவுட்ஸும் இவ்வளோ ஒரு குழப்பமும் வேண்டாம். எப்படி ஒரு செம்பருத்தி, ஆவாரை, சங்குப்பூ, நம்ம இன்னும் எத்தனையோ பூக்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம எடுக்கிறதுக்கு நம்ம தயங்குறதே இல்லை, நம்ம யோசிக்கிறதே இல்லை. அதே போல தான், ஏன்னா அதை பற்றி நமக்கு தெரியும். ஆனால் இந்த லண்டன் பேட்ச் ஃப்ளவரை பற்றி நமக்கு தெரியல. அப்போது இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு நம்ம எடுத்து பார்க்கணும். அப் அதனால தான் வந்தது, இதனால தான் வந்தது, நம்ம எந்த ஒரு மருத்துவத்தையுமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா மருத்துவம் அப்படிங்கிறதே நோயை தீர்க்கக்கூடியது தான். நமக்கு நம்மளோட நேரம், நம்மளோட கர்மா, நம்மளோட தேவையில்லாத நமக்கு பேட் டைமாக இருக்கும் பொழுது வேற ஏதோ நோய் பாதிக்கப்பட்டாலும் நம்ம இதனால தான் நம்ம ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிடுவோம். அப்படி செய்யவே கூடாது. ஏன்னா இது உலகத்துல எல்லாராலையும் அங்கீகரிக்கப்பட்டு எல்லா உயிரையும் காப்பாற்றி இருக்கு. தற்கொலை பண்ணிக்க போனோம் எத்தனையோ பேரோ மனநிலைமையை மாற்றி இன்னைக்கு வாழ வச்சிட்டு இருக்கு. மலர் மருத்துவத்தை எடுத்து பார்த்து உணர்ந்தவங்களுக்கு அதை பற்றி புரியும். எத்தனையோ குழந்தைகளோட வாழ்க்கையை காப்பாற்றிருக்கு. படிக்கிற குழந்தைங்க டைவர்ட் ஆகி போய் எத்தனையோ ரிலேஷன்ஷிப் பிரச்சனையை தீர்த்து வச்சு, எத்தனையோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனையை அவங்க வாழ்க்கையை விட்டே போகும்போது இதை தீர்த்து வச்சிருக்கு. உயிரை மாற்றிக்கலாமா, நம்ம இருக்கவே கூடாதுன்னு நினச்சவங்கள மாற்றி இன்னைக்கு சாதனை செய்ய வச்சிருக்கு. ஸோ மலர்கள் இறைவனால் கொடுக்கப்பட்டது, இந்த பிரபஞ்சத்தால் நமக்கு ஆசீர்வதிக்கப்பட்டது. இதை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கும் இதை நம்ம காதால் கேட்கறதுக்குமே நமக்கு கொடுப்பனை வேணும். அப்படி இந்த மலர்களை நம்ம வந்து நம்மளால் எடுக்க முடியாமல் ஒரு காலகட்டத்தில் நம்ம போகுது, நமக்கு இதை பற்றி புரிதல் இல்லாமல் போகுதுன்னா இறைவன்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணணும், அவ்வளோதான். நமக்கு கொடுப்பனை இல்லைன்னு அர்த்தம், அவ்வளோதான். ஸோ அதனால் மலர் மருத்துவத்தை பற்றி டவுட் இருந்தால் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுங்கள். இதனால தான் அதனால தான் கிடையவே கிடையாது. மலர்கள் நோயை குணமாக்குமே தவிர எந்த ஒரு நோயையும் உருவாக்குறதுக்கு இந்த மலர்களில் எந்த கலப்படமும் பண்ணுறது இல்லை, எந்த பக்க விளைவும் கிடையாது. நீங்கள் கூகுளில் செக் பண்ணுங்கள், இதுக்கு ப்ரூஃப் இருக்குது. கூகுளில் செக் பண்ணுங்கள், யாரை வேணால் மலர் மருத்துவம் பண்ணுறவங்கள போய் கேளுங்க, டாக்டர்ஸை கேளுங்க, அவங்க புரிய வைப்பாங்க. நீங்கள் வந்து மலர் மருத்துவம் பண்ணுறவங்கள போய் கேட்கணும். நம்ம அலோபதி டாக்டர் போனால் இதை பற்றி அவங்களுக்கு தெரியாது. நமக்கு இப்போ அலோபதி தெரியுமா? ஆங்கில மருத்துவத்தை பற்றி நமக்கு ஏதாவது தெரியுமா? ஸோ அதில் சைடு எஃபெக்ட் வந்தால் நம்ம யாரும் கேள்வி கேட்கறதில்ல. கண் கூட நமக்கு தெரியும், எந்த ஒரு மருத்துவம் நம்ம ஆங்கிலத்தில் மருத்துவம் எடுத்தாலும் மருந்து எடுத்தாலும் சைடு எஃபெக்ட் இருக்குன்னு தெரிஞ்சுதான் நம்ம எடுக்கிறோம். ஒரு பேராசிட்டமால் எடுக்கிறோம், சைடு எஃபெக்ட் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அதையும் கூகுளில் செக் பண்ணுங்கள், அதுக்கான சைடு எஃபெக்ட் அவங்களே போட்டிருப்பாங்க, நம்ம சொல்ல வேண்டாம். அங்கெல்லாம் கேள்வி கேட்க முடியல நம்மளால். ஏ எளிமையாக எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னு நம்ம கொடுக்கும்போது நம்ம எல்லா கேள்விகளும் நம்ம இங்கே கேட்குறோம். ஸோ தப்பு கிடையாது, கேள்வி கேட்கலாம், கிளியர் பண்ணிக்கலாம். ஆனால் புரிதலோட செயல்படணும். மலர்கள் எல்லாரையும் வாழ வைக்கும், வாழ வைக்கும், வாழ வைக்குமே தவிர யாரையும் ஒருபொழுதும் அழிப்பது இல்லை. சைடு எஃபெக்ட் இல்லை, குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். உணர்ந்து செயல்படுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.